ஸோ ஹலோ கைஸ், நான் உங்கள் Ram Rabbit Farm வந்து பேசுகிறேன். இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மகிட்ட இப்போ வந்து நிறைய பன்னீஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்குலாம் வேணும்னா மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணி பை பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னடா இவ்வளோ நீங்கள் வீடியோ போடலான்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான். ஸோ கொஞ்சம் ஸ்டடீஸ் ஒர்க் போயிருக்கனால ஸோ வீடியோ போட முடியல. ஸோ கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக இல்லைனா வீக்லி ஒரு 3 வீடியோ கொடுக்குற மாதிரி பார்க்குறேன். ஸோ மறக்காமல் நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி சப்போர்ட் மட்டும் நமக்கு நான் எப்பவும் போல பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட வந்து நிறைய பன்னீஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பன்னீஸ்லாம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்ம கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? டேட் உள்ள பன்னீஸ்க்கு நீங்கள் ஸ்பாட்டில் எடுத்துக்கலாம். டேட் இல்லாத மட்டும் நீங்கள் புக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க. எதுக்கு வந்து கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நம்ம ரேபிட் அவைலபிளாக இருக்கிற ரேபிட் வீடியோலாம் உடனே உடனே போட விட இருப்போம். ஸோ அது ஃபுல்லாக சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், நீங்கள் உடனே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ரோ, நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து தமிழ்நாட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? நீங்கள் நேரில் வந்து எடுக்கனாலும் நீங்கள் எடுக்கலாம். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் டு திருநெல்வேலி, அதாவது நம்ம வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் திருச்செந்தூர் டு திருநெல்வேலி போகிற வழியில தான் நம்ம ஃபார்ம் இருக்குது, குறும்பூருங்கிற ஊர்கிட்ட. ஸோ நீங்கள் நேரில் வந்து எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஸோ பாய் கேஸ், ரேபிட்னா மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்கள்.